அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 3ஆம் அதிபதி லக்னத்திற்கு 4ஆம் இடத்தில் உள்ள ஜாதகர்களுக்கு 3 வயதாக இருக்கும் பொழுது அவர்களுடைய பெற்றோர் தாங்கள் குடியிருந்த வீட்டினை மாற்றி இருப்பார்கள். ஜாதகருடைய தாயார் மிகவும் ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் இருப்பார். ஜாதகரின் இளைய சகோதரர்கள் தாயார் மீது மிகவும் பாசமாக இருப்பார். ஜாதகர் தன்னுடைய சொந்த சம்பாத்தியத்தில் வீடு வாகனங்கள் வாங்குவார். அஞ்சல் வழி கல்வியில் உயர் படிப்பு படிப்பார். அடிக்கடி வண்டி, செல்போன் ஆகியவைகளை மாற்றுவார். ஜாதகர் தன்னுடைய சகோதரனை தன்னுடைய சொந்த பணத்தில் படிக்க வைப்பார். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். அனைவருக்கும் நன்றி.